Hello friends, good morning. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னை OMCA அரங்கத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வந்து நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சார் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. இதுக்காக வந்து 5 மாவட்டங்கள்ல இருந்து இஸ்லாமிய தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார் நம்ம விஜய் சார் அவர்கள். இந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்காக வந்து காலையிலேருந்து நம்ம விஜய் சார் அவர்களும் நோம்பில் தான் இருந்திருக்காங்க. மாலை 6 மணிக்கு தான் வந்து நம்ம இஸ்லாமிய நண்பர்களோடு சேர்ந்து விஜய் சார் அவர்களும் நோன்பு திறந்திருக்காங்க. இதுக்காக அவங்க வந்து நோன்பு கஞ்சி குடிச்சு தான் நோன்பு திறந்திருக்காரு. அதுக்கப்புறமா வந்து இஸ்லாமிய நண்பர்களுக்காக நம்ம விஜய் சார், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் மட்டன் விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து 2000க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய நண்பர்கள் சாப்பிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க. நான் நெக்ஸ்ட்டு முதலமைச்சராக நம்ம விஜய் சார் அவர்கள் தான் வரணும்னு எனக்கு ரொம்பவே ஆசை. நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களை நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Tata, bye bye friends.